மாலை வணக்கம். இன்றைய தினம் நம்மளுடைய நெடுஞ்சாலைத்துறை, நபார்டு மற்றும் கிராம சாலைகளின் அலகின் மூலமாக namakkal நகருக்கு சுமார் 194 கோடி மதிப்பீட்டில் புறவழிச்சாலையினுடைய மூன்றாம் கட்ட பணிகளில் வேட்டம்பாடி முதல் திருச்சி சாலை வரைக்கும் புதிய சாலை அமைக்கும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழாவும், ஏற்கனவே பாதி நடைபெற்றிருக்கக்கூடிய முதல் கட்ட பணிகளை ஆய்வு செய்வதற்காகவும் இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சியில் நல்லதொரு விழா பேருரை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முன்னிலையுரை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களையும், மேலும் மதிப்பிற்குரிய namakkal பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், நம்மிடையே நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய மதிப்பிற்குரிய namakkal சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்பிற்குரிய சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மேலும் இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய namakkal நகர்மன்ற தலைவர் அவர்களையும், மதிப்பிற்குரிய namakkal நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்களையும், மற்றும் என்னுடன் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அரசு துறை அதிகாரிகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், பத்திரிகை துறை அன்பர்கள், மேலும் இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய namakkal மாவட்டத்தில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள். உங்கள் அனைவருக்குமே தெரியும், நகருக்கு நடுவிலே மிகுந்த போக்குவரத்து நெரிசலுடன் கூடிய நம்மளுடைய நகர் பல்வேறு விதமான நகரங்கள் இங்க கலந்து போறதுக்கான ஒரு ஜங்ஷன் பாயிண்டா இருக்கு. சொல்லணும்னு கேட்டா திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, துறையூர், பெரம்பலூர், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் போன்ற முக்கியமான ஒரு ஜங்ஷன் பாயிண்டா இருக்கிறதுனால நிறைய நகரங்களை கனெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறோம். ஆக அந்த நகரங்களுக்கெல்லாம் போக வேண்டிய போக்குவரத்து நெரிசல் எல்லாமே நம்மளுடைய நகர் வழியா போறதுனால மிகுந்த போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரமாகவும் இருக்குது. மேலும் நம்மளுடைய namakkal மாவட்டம் என்றாலே நம்ம கோழி பண்ணைகள் மற்றும் நம்மளுடைய லாரி தொழிலாளர்களுடைய பாடி பில்டிங், ரிக் ஒர்க்கு, இந்த மாதிரி பல்வேறு விதமான தொழில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம். ஆகவே நமக்கு இந்த புறவழிச்சாலை என்பது மிக மிக முக்கியமானது. இதன் மூலமா கண்டிப்பா போக்குவரத்து நெரிசல் குறையும். மேலும் இந்த நேரத்துல நம்ம மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, மொத்தம் நம்ம எடுக்க வேண்டியது 58 ஹெக்டேர் நிலம் எடுத்து கொடுக்கணும். சுமார் 48 ஹெக்டேர் நிலம் கையகப்படுத்தும் பணியானது முடிவுற்றுள்ளது. மேலும் 10 ஹெக்டேர் நிலமானது இன்னும் கையகப்படுத்தணும் நான்காம் கட்ட புறவழிச்சாலை முடிவதற்காக. அதற்கான பணிகளும் மிக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. 20 கோப்புகள் முடிவுறும் நிலைமையில இருக்குது. 12 கோப்புகள் ஏற்கனவே நிலத்திற்கான மதிப்பீடு செய்யப்பட்டு அரசிடமிருந்து சுமார் 16 கோடி ரூபாய்க்கான கருத்துரு அனுப்பப்பட்டு எந்த நேரத்திலையும் அந்த நிதி விடுவிக்கப்பட்டவுடன் அந்த 12 நில உரிமைதாரர்களுக்கும் அந்த பணம் கொடுக்கப்படும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சீரிய வழிகாட்டுதலின்படி அத்தனை நில உடைமைக்காரர்களுக்கும் உடனுக்குடன் அவங்க தேவைப்படுற அந்த பணம் வந்து கையகப்படுத்தக்கூடிய பணமானது உடனுக்குடன் செட்டில் பண்ணப்பட்டுள்ளது. எந்த விதமான வழக்குகளுமே நிலுவையில இல்லை. யாருக்குமே இதுல வந்து மன வருத்தமும் கிடையாது. 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்முடைய மாண்புமிகு பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் கூறியது போல சுமார் 100 கோடி ரூபாய் பணம் வந்து இந்த ஒரு திட்டத்திற்காகவே நிலம் கையகப்படுத்தும் பணியில உடனுக்குடன் நம்ம வந்து செயல்படுத்தியிருக்கோம். ஆக பாக்கி உள்ள அந்த 10 ஹெக்டேர் நிலத்தையும் உடன் எடுத்துக் கொடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் முழுவதும் உறுதுணையாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் நான் வந்து அவங்களுக்கு உறுதிமொழி கூறுகிறேன். மேலும் இந்த திட்டம் நல்ல முறையில் முயற்சி எடுத்து நம்ம மாவட்டத்திற்கு உடைய வளர்ச்சிக்கு ஒரு அச்சாணியாக அமைய வேண்டும். இந்த திட்டத்தை நமக்கு கொடுத்ததற்காக இந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், ஏனைய அனைத்து அரசு துறை அதிகாரிகளுக்கும் பிரதிநிதிகளுக்கும் இந்த நேரத்தில் namakkal மாவட்ட மக்களின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.